ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லஞ்சம் வாங்குறவன், லஞ்சம் கொடுக்கிறவன், லஞ்சத்துக்கு இடைத்தரகரா வேலை செய்யறவன் எல்லாரையும் சபிச்சாங்க. இன்னைக்கு என்ன சொல்வது, முஸ்லிம்களும் மற்றவங்களை விடுங்க, முஸ்லிம்களும் அரசியல் கட்சியில் இருக்கிறவன் மற்றவன் தோத்துருவான், அந்த அளவுக்கு நம்மால் லஞ்சம் வாங்குறான் இல்லையா? பொறுப்புல இருக்கிற முஸ்லிம் அதிகாரிகள் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், அல்லாஹ்வுடைய பயம் கொஞ்சம் கூட கிடையாது. கவுன்சிலர்ல இருந்து அத்தனை பேரும் லஞ்சம் வாங்குறான். இது நான் யாரையும் சொல்லலை, எல்லா ஊர்லேயும் நடக்கிறத சொல்றேன். சில பயான்களை யாரையோ எவரையோ மனசுல வச்சு சொல்றதெல்லாம் விளங்கி கொள்ளக்கூடாது. அல்லாஹ் இந்த உம்மத்து கையில இருந்து ஆட்சி அதிகாரத்தை ஏன் பிடுங்கி இருக்கிறான்? ஏன் இந்த உம்மத்தை அடுத்தவருக்கு கீழே வைத்து நமக்கு கஷ்டங்களை கொடுக்குறான்? இவன்கிட்ட நியாயம் இல்லை, இவன்கிட்ட நேர்மை இல்லை. முஸ்லிம்கள் அல்லாஹ் ஆட்சியை அவங்க கையில கொடுத்தாங்கன்னு சொன்னா, இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்தி அகாமு ஸலா வ ஆத்தஉ ஸகா வ அமரு பில் மஅரூஃப் வ நஹவு அனில் முன்கர். அவங்க கையில பொறுப்பை கொடுத்தா தொழுகை, ஜகாத்து, நல்லதை ஏவுவாங்க, தீமையை தடுப்பாங்க. ஒரு முஸ்லிம் ஒரு அரசியல் இருக்கிறாருன்னா அவர் லஞ்சத்தை தடுக்கணும். ஆனா இவன் லஞ்சம் வாங்குறான் இல்லையா? முஸ்லீம் எம்எல்ஏக்களா இருக்கிறவன், கவுன்சிலரா இருக்கிறவன் லஞ்சத்துல எந்த குறையும் கிடையாது, அடுத்தவர்களுக்கு சளைத்தவனே அல்ல என்று லஞ்சம் வாங்குறான். எப்படி இந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடக்கும்? பயப்பட வேண்டாம். இவர்கள் எல்லாவற்றிலும் அநியாயம், எல்லாத்திலுமே அநியாயம் நடக்குது. வியாபாரம் ஹலாலான வியாபாரம்னு சொல்லிக் கொள்றோம் இல்லையா? அந்த வியாபாரத்துல பொய் சொல்றது, பழைய பொருளை புதுசுன்னு சொல்றது, குறையுள்ள பொருளை மறைச்சி விற்கிறது, இதெல்லாம் ஹதீஸ்ல வருது கிஷ்ஷுன். இதெல்லாம் வியாபார பொருளில் நீங்கள் செய்கிற துரோகங்கள். மன் கஷ்ஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றி வியாபாரம் செய்கிறானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. ஏமாற்றி வியாபாரம் பண்றவன் நம்மை சார்ந்தவனே கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை பண்றாங்க. இதுல நம்மில் ஹலால் வியாபாரம் நீங்க சொல்லிக்கொண்டு எவ்வளவு மோசடி, எவ்வளவு என்னங்க சரக்கு வாங்குறது, பணத்தை கொடுக்கறதே கிடையாது. அப்படி இப்ப தீபாவளி நேரங்கள்ல அந்த மாதிரி கிஸ்ஸாக்கள் நிறைய கேள்விப்படலாம் இல்லையா? வடநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்துடுவாரு, அதுக்கப்புறம் திருப்பி போகாது, ஒன்மை தான் எல்லாமே. இதுதான் இங்கிருந்து தான் அங்கே போய் கொடுக்கறதுல மோசடி செய்யறது. ஆனா பேர் என்ன, நான் வந்து ஹலாலான வியாபாரம் செய்யறேன். எல்லாம் நம்ம வச்சிருக்கிற அத்தனை காசும் இன்னைக்கு ஹராம் கலந்த காசு, தூய்மையான காசு நம்மிடத்துல இல்லை. எனவே நம்முடைய கெஞ்சுதல்கள் எதுவும் அல்லாட்ட அங்கீகரிக்கப்படுறதே கிடையாது. அருமையானவர்களே, இது ஹராமான செல்வங்கள் தான். அதே போலதான் ஹராமான செல்வங்கள்ல ஆக ஒரு பெரிய மோசடியான செல்வம் தான் இன்றைக்கு சமூகத்தில் இறந்தோருடைய சொத்துக்களை பிரிக்காம அந்த சொத்தை அப்படியே வச்சுக்கிறது, அதை யாராவது ஒருத்தர் அனுபவிக்கிறது, அது பொது சொத்து. அந்த பொது சொத்தை பிரிக்காம அனுபவிச்சான்னு சொன்னா இது பெரிய ஹராம். இது உலகத்துல ஆகப்பெரிய மோசடி இந்த மோசடி தான். இதை யாருமே கடைபிடிக்கிறதே கிடையாது. எவ்வளவோ நாமளும் சொல்லிட்டோம், கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு ஊர்ல நடந்த ஒரு சம்பவம் அது.
ஒரு மனிதர், அவருக்கு என்னங்க ரெண்டே ரெண்டு பசங்க, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க, இன்னொரு பையன் சின்ன பையனாக இருக்கும்போது அவரும் மனைவி எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அந்த சின்ன பையன் கொஞ்சம் விளக்கம் வருது, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வருது, அண்ணன் ஃபேமிலியோடு இருக்கிறாரு. எனக்கான சொத்தை கொடுங்க, எனக்கான சொத்தை கொடுங்கன்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், அல்லா மீது சத்தியமா இதெல்லாம் அத்தா சொத்து இல்லைப்பா, நான் சம்பாதிச்சது அப்படிங்கிறான். அந்த பையன் கொஞ்சம் விவரமான பையன், எல்லாம் இவன் சொல்றது உண்மையா இருந்தா, இதை இவன் சம்பாதிச்சிருந்தா அவனுக்கு நீ பரக்கத்து செய், இவன் சொல்றது போய் என் தந்தையினுடைய செல்வத்தை எனக்கு தராம அபகரிக்கிறான்னு சொன்னா இவன் விஷயத்துல உன்னுடைய அற்புதத்தை எனக்கு நீ காட்டணும்னு சொல்லி. அவ்வளவுதான். அந்த பையன் எந்த நேரத்தில் அந்த துவா செஞ்சானோ கொஞ்ச நாள்ல அந்த அண்ணன் வீட்டில் ஒரு கேஸ் வெடிச்சு எல்லாரும் மூத்த போயிட்டான். எல்லாம் மூத்த. அல்லாஹ் வந்து சும்மா விட மாட்டான். ஹதீஸ்ல வருது, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவாவுக்கும் எனக்கும் இடையில எந்த திரையும் கிடையாது. அல்லாஹ் சத்தியம் செய்யறான், அன்சுரன்னக வலவ் பஅத ஹீன், நான் உனக்கு உதவி செய்வேன் சில காலங்கள் ஆனாலும் சரி, பாதிக்கப்பட்டவர் muslim அல்லாதவராக இருந்தாலும் சரி, காஃபிரா இருந்தாலும் சரி, அவர் அல்லாட்ட கையேந்திட்டார்னா அவ்வளவுதான். அல்லாவுக்கும் அந்த துவாவுக்கும் மத்தியில எந்த விதமான தடுப்பும் திரையும் கிடையாது. அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் அந்த விஷயத்துல நிறையவே நிறையவே அநியாயங்கள் செய்கிறோம். அந்த விஷயத்துல யாரும் மார்க்கத்தை கடைபிடிக்கிறது கிடையாது. யாராவது சொத்தை பிரிச்சு கேட்டாலே அவனை குடும்பத்துல விரோதியா சொத்தை பிரிக்கிறவனை எதிரியா பார்க்கிறோம். அதுல துமருந்தானுடைய காலத்துல ஒரு ரெண்டு சகோதரர்கள், அதுல ஒரு ஆள் வந்து தன்னுடைய சகோதரனிடத்துல நம்ம சொத்தை எல்லாம் கொஞ்சம் பிரிச்சிடலாமே அப்படிங்கிறார். சொத்தை பிரிச்சிடலாமே. உடனே அந்த ஆளு இன்னொரு சகோதரன் சொல்றான், இனிமே இந்த சொத்தை பிரிக்கிறத பத்தி நீ பேச்சு எடுத்தேன்னு சொன்னா இந்த சொத்தை பூரா கொண்டு போய் நான் காபாவுக்கு வக்ஃபு பண்ணிடுவேன், சதக்கா செஞ்சிருவேன், சொத்தை பிரிக்கிறத பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டான். அவர் உமர் தான்ட்ட வர்றார், வந்து சொல்றார், என் சகோதரனிடத்துல சொத்தை பிரித்து கேட்டேன், அவன் இப்படி சத்தியம் பண்ணிட்டான், எல்லாத்தையும் கொண்டு போய் நான் காபாவுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி. உமர் தான் கூப்பிட்டாங்க, அந்த ஆளை கூப்பிட்டாங்க. உன் செல்வம் ஒன்றும் காபாவுக்கு தேவையில்லைப்பா, காபா வந்து இன்னல் காபத்தல கனியத்துன் அன் மாலிக்க, உன்னுடைய சொத்து காபாவுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உன் சகோதரனுக்குரிய என்ன பங்கோ அந்த பங்கை மரியாதையை கொடு என்று ஹஜ்ரத் உமர் அவர்கள் கண்டிச்சாங்க. இப்படி சத்தியம் பண்ணுவான் நிறைய பேர், சொத்தை பிரித்து கேட்டாலே இனிமேல் அவன் கூட பேச மாட்டேம்மா, தீதாரே பார்க்க மாட்டேம்மா, இப்படி நிறைய பேர் என்னங்க குடும்பத்தில் அவனுடைய உரிமையை அவன் கேட்குறான். அருமையானவர்களே, பல முறை சொல்லியிருக்கிறோம், இந்த காசெல்லாம் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா இது பெரிய ஹராம், எதுலையுமே பரக்கத்துங்கிறதே இல்லாமல் போயிடும்.